அன்பார்ந்த தக்காளி வியாபாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். அன்பானவர்களே, அன்பார்ந்த காலை வணக்கம். இன்று இன்றைய தக்காளி விலை செய்திகளை பார்ப்போம். அனந்தப்பூர் மார்க்கெட் பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் வரை விற்றுள்ளது. இரண்டாம் ரக தக்காளி நானூறுக்கு மேல் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்றுள்ளது. முதல் தரமான தக்காளி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேல் அறுநூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்றுள்ளது. அதிகபட்ச விலையாக காய்வெட்டு பார்சல் குவாலிட்டி தக்காளி அறுநூற்றி ஐம்பதுக்கு மேல் ஏழ்நூறு ரூபாய் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரையும் விற்றுள்ளது என்பதை அறியவும். அதற்கு அடுத்தபடியாக கலக்கடா மார்க்கெட் பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி முந்நூறு முதல் நானூறு ரூபாய் வரையும், இரண்டாவது ரக தக்காளி நானூறு ரூபாய்க்கு மேல் ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி அறுபது, எழுநூ அறநூறு ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி அறநூறு முதல் அறநூற்றி ஐம்பது எழுபது வரையிலும், அதிகபட்ச விலையாக ரூபாய் ஏழ்நூறு எழுநூற்றி ஐம்பது வரையிலும் விற்றுள்ளது பார்சல் குவாலிட்டிகள். அடுத்தபடியாக கலிகிரி தக்காளி விலை நிலவரங்களை எடுத்துக்கொண்டால் பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி இருநூற்றி ஐம்பது முந்நூறு முந்நூற்றி ஐம்பது வரையிலும், இரண்டாம் ரக தக்காளி நானூறு நானூற்றி ஐம்பதுக்கு மேல் ஐநூற்றி ஐம்பது வரையிலும், முதல் தரமான தக்காளி ஐநூற்றி ஐம்பதுக்கு மேல் அறுநூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலும், பெஸ்ட் குவாலிட்டி பார்சல் குவாலிட்டி அதிகபட்ச விலையாக ரூபாய் அறுநூற்றி ஐம்பதுக்கு மேல் ஏழ்நூறு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலும் விற்றுள்ளது என்பதை அறியவும். தமிழகத்திற்கான கலர் பெஸ்ட் குவாலிட்டி வாங்குவதென்றால் இரண்டாவது ரகம் ஐநூறு முதல் ஐநூற்றி ஐம்பது எழுபது வரை வாங்கலாம். முதல் தரமான தக்காளி நம்பர் ஒன் கலர் ஐநூற்றி ஐம்பதுக்கு மேல் அறநூறு அறுநூற்றி இருபது அறுநூற்றி ஐம்பது வரை வாங்கலாம் என்பதை அறியவும். தயவுசெய்து தொடர்ந்து லைக் செய்யுங்கள். மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பகிர்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.